Hello friends, welcome to Rama world. Kamatchiammanvilakkiல் இதை கவனிங்கள். என்ன கவனிக்கணும் வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு இல்லாமல் இருக்காது, எல்லா வீட்லேயுமே இருக்கும். ஆக்சுவலாக அது காமாட்சி அம்மன் கிடையாது, kajalakshmuvilakku. யானைகள் ரெண்டு பக்கமும் இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து kajalakshmuvilakku. முன்னோர்கள் வந்து அப்படி சொல்லியிருக்காங்க காமாட்சி அம்மன் விளக்குன்னு. இந்த அரும்புகள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒத்தப்படையில் இருக்கிற மாதிரி வாங்கி வைக்கணுங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற காமாட்சி அம்மன் விளக்கில் அந்த அரும்புகள் இருக்குது இல்லைங்களா, ஒரு பக்கத்துக்கு 15 அரும்புகள் சரியாக இருக்குது. இது ஏன் சரியாக இருக்கணும்னா, நம்ம லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் இந்த மாதிரி கவுண்ட் பண்ணி வரும்போது ஃபஸ்ட்டில் லாபம்னு வந்தது இல்லைங்களா, அதே மாதிரி லாஸ்ட்டு முடியும் போது லாபம்னு கரெக்டாக வரணும். அது ஒத்தப்படையில் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இதை கவனித்து பாருங்கள் வீட்டில் இருக்கிற விளக்கில், சரிங்களா? யாருக்குமே லாபம்னு இருந்தால் அது ஒரு சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். நஷ்டம்னு முடியும் போது அது நமக்கு திருப்தியாக இருக்காது. செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டியூஸ்டே பூஜா பண்ணேன், அது வந்து அப்படியே வீடியோ காமிச்சிருக்கேன். காமாட்சி அம்மன் விளக்கு கீழே தட்டு வச்சு வைங்க, அது வந்து கரெக்டாக இருக்கும். சில பேர் முக்காணி வைப்பாங்க, அது வந்து கீழே விழுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் பித்தளை விளக்குகள் இருந்தாலும் சில்வரில் விளக்கு வைப்பாங்க நிறைய பேர். எத்தனை விளக்கு வச்சாலும் அகல் விளக்கு ஒன்றாவது எரியணுங்க, அது வீட்டுக்கு ரொம்பவே நல்லது பெரியவங்க சொல்லுவாங்க. எனக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் நெய்பர்ஸ் பெரியவங்க இந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. நீங்களும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.